ஒரு படைப்பாளி தான் நினைக்கிறத சமூகத்துக்குள் நேரடியாக சொல்ல முடியாத போது, சொல்வதற்கு பல காரணங்களும் தடைகளும் இருக்கும் போது, வாழ்க்கை சூழல்ல அவன் இந்த சமூகத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறத தைரியமா சொல்றதுக்கு ஒரே ஒரு ஊடகம் புத்தகம் தான், எழுத்து அச்சு வடிவம். அப்ப அந்த அச்சு வடிவம் இன்னைக்கு ஆளுமையோட நின்றுட்டு இருக்கு. அந்த அச்சு வடிவம் வெறும் இப்படிப்பட்டதுதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இல்ல. அதுக்குள்ள ஒரு கனவு இருக்கு. நீங்க புத்தகத்தை எடுத்து படிக்கிறீங்கன்னா அந்த புத்தகம் உங்களுக்குள் ஒரு படைப்பாளி என்ன சொல்றானோ அதை தாண்டி உங்க மூளை வந்து அதுக்குள்ள வேற ஒரு கற்பனையில விரிவடையும், வேற ஒரு டைமென்ஷன் நீங்க எழுதுவீங்க. படிப்பவனும் எழுத்தாளனாக மாறுவான். புத்தகத்தில் மட்டும்தான் அந்த ப்ராசஸ் நடக்கும். எழுத்தாளர் ஒண்ணு சொல்லுவார், சார் நீங்க அப்படி எழுதியிருந்தீங்க. அவன் நினைச்சுக்குவான் நான் அந்த அர்த்தத்தில் எழுதலின்னு. கண்ணதாசன் உட்பட சொல்லியிருக்காங்க. படைப்பாளி ஒரு அர்த்தத்தில் எழுதுவான், ஆனா படிக்கிறவ ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு அர்த்தத்துல படிப்பான். ஏன்னா அவன் மூளை விரிவடைகிறது, அந்த மூளையை எழுத்து தூண்டுகிறது. சினிமா தூண்டாது, உங்களை அறிவை மழுங்கடிச்சு வேடிக்கை பார்க்க வைக்கும். அதுதான் சிறந்த படைப்பு. தியேட்டருக்குள்ள போய் உட்கார்ந்தீங்கன்னா 2.5 மணி நேரம் எப்படி நேரம் போகுதுன்னு தெரியாம வேடிக்கை பார்த்துட்டு வருவீங்க. திருப்பி வரும்போது அதிலிருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கிறது 100ல் 2 ஒரு படங்கள் தான் அது கத்துக்கிட்ட படமா இருக்கும். மீதி எல்லாம் வேடிக்கை பார்க்கிற படமா தான் இருக்கும். தொலைக்காட்சி இன்னும் மோசம். நீங்க இணையதளத்தை எடுத்தீங்கன்னா இணையதளத்துல வர்ற செய்தி எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க முகத்தை பாருங்க. நீங்க தூரத்துல இருந்து அந்த வச்சு அப்படி சிரிப்பா, இப்படிமா இப்படிமா இப்படிமா, ஒரே நிமிஷத்துல எப்படிடா இவ்வளவு ரியாக்ஷன் கொடுக்க முடியுதுன்னா இப்படி ஒவ்வொரு செகண்டுக்கும் ஒவ்வொரு எமோஷன்ஸ். ஒண்ணுல ஒரு குழந்தைய ரேப் பண்ணிட்டான்னு வரும், உங்களுக்கு பயங்கர கோபமா இருக்கும். அடுத்து தள்ளினீங்கன்னா வடிவேல் காமெடி இருக்கும், நீங்க சிரிப்பீங்க. ஒரு செகண்டுக்கு செகண்ட் நம்ம எமோஷன்ஸ் அது வந்து மாத்திக்கிட்டே இருக்கு. அந்த எமோஷன்ஸும் ஸ்டாண்டர்ட் அல்ல. கோவப்பட்டீங்கன்னா கோவப்படணும், அந்த கோபத்துக்கு ஒரு நியாயம் பேசணும், அந்த கோபத்தை பல பேரோட பகிர்ந்துக்கணும். நீ அந்த நான் ஏன் கோபப்பட்டேன், இது செஞ்சது சரியா, இப்படி நடக்கலாமா, இதை வேடிக்கை பார்க்கலாமா அப்படிங்கிற விவாதம் இருக்கணும். அதுதான் படைப்பினுடைய உண்மையான தன்மை. அது புத்தகம் மட்டும்தான் தரும், மீதி எந்த ஊடகமும் தராது. அப்ப அந்த புத்தகம் நம்மளை வாழ்க்கையில் ஆசிரியனாக இருக்கிறது. ஒரு பல நூற்றாண்டுகள் பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் பயணித்து வந்த ஒரு மிகப்பெரிய மூத்த கலைஞனாக, மூத்த ஒரு படைப்பாளியாக அது இருக்கிறது. என் எண்ணங்களை, எளிய மனிதர்களுடைய எண்ணங்களை சொல்வதற்கு ஒரு வடிகாலான ஒரு வாய்ப்பா இருக்கு. உறக்க சொல்கிறதுல அது வந்து நேர்மையா இருக்கு. அப்படிங்கும் போது அந்த புத்தகத்தை படிப்பதில் நமக்கு என்ன தயக்கம்? அந்த புத்தகத்தை ஏன் படிக்க கூடாது? ஒரு நாளைக்கு ஒரு புத்தகத்தையாவது அல்லது ஒரு பக்கத்தையாவது நாம் ஏன் தினமும் படிக்க கூடாது?
படிக்கணும். புத்தகம் படிப்பதற்கு வயது முக்கியம் அல்ல. எனக்கு தெரிந்து என் வயதில் நான் பார்த்திருக்க 99 வயதில் கூட ஒரு சின்ன அந்த லென்ஸை வச்சுக்கிட்டு இப்படி படிச்சு உட்கார்ந்து இருக்கிற பெரியவங்களையெல்லாம் நான் பார்த்திருக்கேன். பெரியார் அவர்கள் கடைசியில பெரியாருடைய ஸ்டில்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். பெரியார் அவர்கள் ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இப்படி வச்சு இப்படி படுத்துக்கிட்டு இருப்பார். எப்போ? 90வது வயசுல. அப்போ படிப்பதற்கு வயது ஒரு காரணம் அல்ல. சிறு வயதில் நான் படிச்சேன் சார், இப்போ நான் புத்தகமே படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை சார். அது வந்து ரொம்ப ரொம்ப நம்மளை ஏமாத்திக்கிற விஷயம். படிக்கணும், தொடர்ச்சியா படிக்கணும். வயது ஏற ஏற படிப்பின் தன்மை மாறுகிறது, புரிந்து கொள்ற தன்மை மாறுகிறது. நம்ம வந்து ஒரு சிறு வயதுல ஒரு சில பேரை பார்க்கும்போது நமக்கு பிடிக்கும், உணவு பிடிக்கும், திரைப்படங்கள் பிடிக்கும். ஆனா ஒரு 40 வயது ஆகும்போது வேற விதமான ரசனை உள்ள திரைப்படங்களை பார்க்க ஆரம்பிப்போம், வேற விதமான சுற்றுலா இடங்களை பார்க்க ஆரம்பிப்போம், சில வேற விதமான சில சம்பவங்கள் நம்மளுடைய தாக்கத்தை உருவாக்கும். அதுபோல புத்தகங்கள்லையும் சிறு வயதில் நான் ராணிமுத்து படிச்சிருக்கேன், ராணி படிச்சிருக்கேன். சிறு வயதில் சான்றினுடைய கதைகளும் பிடி சாமி பேய் கதைகள், மன்னன் பிடி சாமி கதையெல்லாம் நான் படிச்சிருக்கேன். ஆனா நாளாக நாளாக Sahitya Akademi, National Book Trust, Soviet and Russian culture என்னுடைய பார்வைகள் மாறுது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வேற ஒண்ணு போகுது. இப்போ உலக வரலாறு அப்படின்ட்டு எனக்கு இதையெல்லாம் விட்டுட்டு அதுக்குள்ள தேட போறேன். படிப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கிறது, என்னுடைய தேடலினுடைய சப்ஜெக்ட்ஸ் மாறிக்கிட்டே இருக்கு என் வயது கேட்டாற்போல். ஆனா படிப்பை நான் நிறுத்தல. நிறுத்தி இருந்தா இந்த தேடல் தொடர. ஒரு கீரலில் இருந்து அது எழுத்து வடிவமாகி, எழுத்திலிருந்து வெட்டு வடிவமாகி, வெட்டிலிருந்து தட்டச்சும் அச்சு ஊடகத்துக்கு வந்து, வெட்டு தட்டச்சு ஊடகத்துக்கு வந்து இன்னைக்கு இணைய குரல் ஒலிப்பு மூலமும் அது தன்னை வளர்த்தி நிக்குதுன்னா அதை வந்து அது தன்னை வளர்த்திக்கிட்டு இருக்கு. ஆனா நான் அதுல இருந்து விடுபடுறது அப்படிங்கிறது வந்து நீங்க தாயினுடைய தொப்புள் கொடி விடுபட்டாலும் அந்த தாய்க்கும் குழந்தைக்குமான உறவு எப்படி இருக்குமோ அதுபோல புத்தகத்துக்கும் உங்களுக்குமான உறவு சாவு வரையிலும் தொடரணும். நீங்க சமையல் புத்தகம் படிக்கிறீங்களோ எந்த புத்தகம் படிக்கிறீங்களோ அது உங்க விருப்பம். ஆனா டெய்லி 2 புத்தகமாவது படிக்கணும், 2 பக்கமாவது பெரட்டி பார்க்கணும். சும்மா எடுத்து பெரட்டி பாருங்களேன். தாயினுடைய சேலை ஒரு மனம் இருக்கும் இல்லையா, குழந்தையினுடைய தாய்ப்பால் மனம் குழந்தையினுடைய உதட்டுல மணக்கும். அதுபோல புத்தகத்துக்கும் ஒரு மனம் உண்டு. அந்த மனத்தை நீங்க சுவாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டினுடைய ஸ்மெல்லும் இதுல இருக்கும். புத்தகம் ஃப்ரெஷ்ஷா வரும்போது நீங்க மூந்து பாருங்களேன், அந்த பேப்பரும் அந்த பிரிண்டிங் ஏறி வந்ததும் சேர்ந்து அப்படியே தாய்ப்பால் மனம் மாதிரி, தாய் புடவை மனம் மாதிரி இருக்கும். அது ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்க, அதுக்குள்ள போங்க.